நேற்று நடந்த வார்ம் அப் மேட்ச்லேருந்து பத்திரனா வந்து ஒரு சரியான செய்கை செஞ்சுட்டாரு. பேட்ஸ்மேனுக்கு ஸ்டெம்பையே பறக்க விட்டாரு. அந்த வீடியோ வந்து உங்களுக்காக எடுத்துன்னு வந்துக்கிறேன். மறக்காம அந்த வீடியோ மட்டும் பார்த்துருங்க கைஸ். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க guys. ஏன்னா ஒரு சரியான செய்கை செஞ்சார். இதுக்கு முன்னாடி ஆன லீகில் வந்து சரியாக ரெண்டு கொடுத்தாரு. 2 ஓவருக்கு 4 ஓவருக்கு போடும்போது 70 80 ரன்னு கிட்ட கொடுத்தாருன்னு பல பேரும் பேச்சு பொருளாக இப்போ சோசியல் மீடியாவில் ஆக்ஷனை மாற்றிட்டாருன்னு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வரேன்டா, கம்பேக் கொடுப்பான்டா, எங்கள் டீம் ஜிஎஸ்கே அப்படின்னு ஜேஎஸ்கே அப்படின்னு சொல்லி ஒரு சரியான ஒரு செய்கை செஞ்சுக்கிறாரு நம்ம ஜேஎஸ்கே. அங்கே பாருங்கள், ஸ்டெம்ப் அப்படியே பறக்குது, ரெண்டாக உடஞ்சிட்டு இருக்குன்னு நினச்சேன். அந்த மாதிரி ஒரு செய்கை செஞ்சார் நம்ம ஜேஎஸ்கே டீமுக்கு. வார்ம் அப் மேட்ச் தான் கைஸ் இது. இப்போ சம்பவம் செய்யறதுக்கு இன்னும் நிறைய இருக்குது, வெயிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பத்திரனா அப்டேட்டும் ஜேஎஸ்கே அப்டேட் பண்ணால் மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க guys. நான் போகிற அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வரும். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.